காவல் தேவதூதரிடம் செபிப்போம். எனது அதிக விசுவாச பட்சமுள்ள துணையாளியான தேவதூதரே, சர்வேஸ்வரனால் என் காவலுக்கு நீர் நியமிக்கப்பட்டதினால் என்னை விட்டு பிரியாமல் என்னை பாதுகாத்து இரட்சித்து அடைக்கலம் செய்து வருகிறீரே. இப்படிப்பட்ட உம்முடைய தயாபர அடைக்கலத்துக்கும் மற்றும் அளவற்ற உபகாரங்களுக்கும் உமக்கு எத்தனை தோத்திரம் செய்ய வேண்டும். நான் நித்திரை செய்கிற பொழுது காக்கிறதும் நீர், சலிக்கிற பொழுதும் இளைக்கிற போதும் ஆறுதல் பண்ணுகிறதும் நீர், வருகிற ஆபத்துக்களை விலக்குகிறதும் மேல்வரும் காரியங்களுக்கு எச்சரிக்கையாய் நடக்கச் செய்து பாவ வழியை விட்டு நல்வழியில் பிரவேசிப்பதற்கு நல்ல நினைவு கொடுத்து சர்வேஸ்வரனுடைய கருணையை அடையச் செய்கிறதும் நீர்தாமே. உம்முடைய வேண்டுதலாலேயே தேவ கோபம் என்னை விட்டு விலகியது. அப்படி விலகாமல் இருந்திருந்தால் இந்நேரம் நரகவாசியாயிருப்பேன். அதனால் உமக்குச் செய்கிற மன்றாட்டாவது, ஒரு காலும் என்னை கைவிடாதேயும். துக்கத்தில் ஆறுதல் படுத்தி, சுகத்தில் மட்டுப்படுத்தி, வினய விக்கினங்களில் காவல் படுத்தி, சோதனைகளில் செயல்படுத்தி, என்னுடைய வேண்டுதல்களையும் கண்ணீர் பிரலாபங்களையும் நற்கிரியைகள் சகலத்தையும் தேவ சித்தத்துக்கு ஒப்பாக்கி சர்வேஸ்வரனுடைய அருளுதவியினால் நான் இவ்வுலகத்தில் நின்று பிரிந்து ஆனந்தமான நித்திய சீவியத்தை அடையச் செய்தருளும். ஆமேன்.